இப்பொழுது நாம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு சம்பந்தமாக ஒரு முக்கியமான புலனாய்வு தகவல்களை உங்களிடம் சமர்ப்பிக்க போகின்றேன். மூன்று கட்டங்களாக நாளை முதல் உங்களுக்கு கிடைக்க போகின்றது. அது இதுவரையும் இலங்கை பரப்புக்குள் வராத செய்திகளாக, மறைக்கப்பட்ட உண்மையாக தேடி பிடித்து தந்திருக்கின்றோம். பகுதிகளை நீங்கள் மூன்று பகுதிகளாக கேட்க வேண்டும். அதற்கு முன்பாக முன்னாள் அரச புலனாய்வு சேவை ஸ்டேட் இன்வெஸ்டிகேஷன் சர்வீஸ் இயக்குனர் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் சீனியர் டிஐஜி நிலந்த ஜெயவர்தனவை போலீஸ் சேவையிலிருந்து நீக்குவது, டிஸ்மிஸ் செய்வதற்கு போலீஸ் தேசிய ஆணைக்குழு நேற்று சனிக்கிழமை முடிவு செய்திருக்கின்றது. போலீஸ் தேசிய, அதாவது நேஷனல் போலீஸ் கமிஷன். இரண்டாவது வருகின்றார். இப்ப நாம் ஒன்பது பேரை கொண்டு வரப்போறோம். அரச தரப்பில், அதாவது காக்கி சட்டைக்குள் ஒளிந்திருக்கின்ற கரும் அந்த கருத்த ஆடுகள், எப்படிதான் சொல்லணும் அது. இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்புக்காக காக்கி சட்டை அணிந்து கொண்டு ஒளிந்திருக்கின்ற கருப்பு ஆடுகளை நாம் இப்போது வெளிச்சந்தைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதில் முதலாவதாக வருகின்றார் நிலந்த ஜெயவர்தன. அவர்தான் மிக பிரபலமாக பேசப்பட்ட ஒருவர். அடுத்து வருகின்றார் ஐஜிபி சந்தனடி விக்கிரமண்ண, இப்போது ரிட்டையர்ட் ஆகிவிட்டார். அவரும் இதுக்குள்ள வருகின்றார் இரண்டாம் நபராக. மூன்றாவது வருகின்றார் கைப்புள்ள, முன்னாள் ஜனாதிபதியும் பாதுகாப்பு அமைச்சரும் அப்போதைய எதிர்கட்சி எம்பியுமான மைத்திரிபால சிறிசேன. ஏற்கனவே இவர பேர் அடிபட்டுட்டு அவர் ஒரு தொகையும் மூணு மில்லியனை கட்டிருக்காருல்ல, அது உள்ளுக்கு பார்ப்போம். ஒரு தொகை கட்டிருக்கிறாங்களே, என்ன இது எந்த அர்த்தமும் இல்லாம, அதாவது ஒரு நஷ்ட ஈடாம். மனுஷன் கொல்லப்படுறதுக்கு நஷ்ட ஈடா, நஷ்ட ஈடு என்னங்கடா அவங்களோட நீதி? ரைட். மூ நான்காவது வருகின்றார் ஆஹ் பாதுகாப்பு அமைச்சர் முன்னாள் செயலாளர் ஹேமஸ்ரீ பெர்னாண்டோ. ஐந்தாவது வருகின்றார் ஐஜிபி பூஜித ஜெயசுந்தர, முன்னாள் அரச புலனாய்வு சேவை இயக்குனர் சீனியர் டிஐஜி தாரு நிலந்த ஜெயவர்தன. இவரை பேர் நாம சொல்லிட்டோம், அவர் அதுக்குள்ள வருகிறது. அது அடுத்தது வருகின்றார் ஏழு ஆறாவதாக வருகின்றார் முன்னாள் தேசிய புலனாய்வு தலைவரும் டிஐஜியுமான சிசிர மெண்டிஸ். என்ஐபி மிக மிக முக்கியமான இலங்கையின் மிக முக்கியமான புலனாய்வு பிரிவு. இவங்க தான் ஏர்போர்ட்ல இருப்பாங்க எல்லா இடமும். அதாவது எங் அந்த அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறேன், நான் பல முறை சொல்லி இருக்கின்றேன். இலங்கையில இயங்குகிற புலனாய்வு அமைப்புகள் மிக முக்கியமான புலனாய்வு என்ஐபி. இப்ப என்ஐபி என்பது அவங்க ஒரு நாளும் சண்டைக்கு போறல, வழங்கிக் கொள்ளுங்க. என்ஐபியும் அரச புலனாய்வு இரண்டும் வெவ்வேறு, புரியுங்களா? எஸ்ஐ S I S N I B. நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க மக்கள். சந்தேகம் இருந்தா கீழே ஏதாவது கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அதை பார்த்துட்டு தருவாங்க, அதை ஆன்சர் பண்ணுவேன் நான். அருந்தத்தை தெரிந்தத்தை உங்களுக்கு முழுமையா தரலாம். அதாவது இந்த முதலாவது வருகின்றது அரச புலனாய்வு. அந்த அரச புலனாய்வு என்பது அரசுக்கு எதிராக அல்லது நாட்டுக்கு எதிராக அல்லது நாட்டுக்குள் கிளர்ச்சியாக அல்லது இந்த கள்ளக்காசு அடிக்கிற இப்படி அத்தனை சட்ட இல்லீகல் சம்பந்தமான அத்தனை நடவடிக்கைகளையும் கையாளுவது அரச புலனாய்வு. S I S S I S state investigation service. இது நாட்டில் உள்ள சகல போலீஸ் நிலையங்களும் ஒரு நான்கு பேர் இயங்குவாங்க, ஒரு எஸ்ஐ கீழே விளங்கி கொள்ளுங்க. அடுத்தது என்ஐபி. என்ஐபி என்பது என்றால் அரசு, அது கிளர்ச்சிகள் தான். மிக குறிப்பாக கிளர்ச்சிகள் மாத்திரமல்ல, அரச உயர் பதவிகளாக பரிந்துரைக்கப்படுவர்கள் பற்றி ஆராய்வது. இப்ப உதாரணமாக ஒரு டிஎஸ் மட்டத்துல, ஜிஎம் மட்டத்துல, எஸ்பி மட்டத்துல நடக்கிற அத்துமுறல்கள், இப்படியாக மாவட்டம் முழுவதும் நடக்கின்ற விடயங்களை கையாளுவாங்க. இன்னொன்று இருக்கு டிஐபி, டிஸ்ட்ரிக்ட் இன்ஃபர்மேஷன் பியூரோ. அது இன்னொரு இன்னொரு வர்க்கம் இருக்கு. அது அதுவும் கிரிமினல் கேஸ் தான். அப்ப என்ஐபி என்பது கிரிமினல் மட்டுமல்ல, அத்தனை புலனாய்வு தாவையும் அவங்க செய்வாங்க. அதே மாதிரி தான் அரச புலனாய்வு. இரண்டு அணியும் வெவ்வேறு என்றாலும் ஏர்போர்ட்ல தான் என்ஐபி காரங்க கூட இருப்பாங்க, அரச புலனாய்வு ரொம்ப கம்மியா இருக்குமாங்க. அப்ப ஏர்போர்ட்ல பல பல இடங்கள்ல என்ஐபி காரங்க தொற்றி கொண்டிருப்பாங்க, சிஐடியும் இருப்பாங்க. அப்ப அது சிஐடி வேற. அப்ப இப்படி ஆக குறைந்தது ஆஹ் இலங்கைக்குள்ள நான்கு புலனாய்வு இயங்குது. ஒன்றென்ன சிஐடி, அது அப்படி பார்க்க போனா நம்ம ஏழுக்கு சொல்ல போகலாம். அவங்களோட புலனாய்வுலாம் சொல்ல போனா அதுக்கு நீண்ட நீண்ட நேரம் எடுக்கும். மிக முக்கியமா சிடிபி இருக்குது, அடுத்தது டிஐடி இருக்குது. இப்படி பல வகையாக ஏழு அமைப்புகள் ஒரு சின்னாஞ்சிறிய நாட்டுக்குள்ள ஏழு புலனாய்வு அமைப்புகள் இருந்தும் கேவலம் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பை கைவிட்டானுங்கள். சரியானா? சரி, ஏழாவது வருவோமா? அப்ப ஏழாவது முன்னாள் அரச தேசிய புலனாய்வு தலைவரும் டிஐஜியுமான சிசிர மெண்டிஸ் வருகின்றார். இவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்காமல் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக அவர் மீது உச்ச நீதிமன்றம் குற்றம் குற்றம் சாட்டி இருக்கின்றது. அடுத்து வருகின்றார் சீனியர் டிஐஜி நந்தன முனசிங்க. ஓய்வு பெற்றதை தொடர்ந்து இந்த நலிந்த ஜெயவர்தன நிர்வாகத்தின் சீனியர் டிஐஜி அட்மின் என்று சொல்லுவாங்க, ஆக நியமிக்கப்பட்டுள்ள பின்னணியில் இந்த உத்தரவு அவருக்கு நேற்று வழங்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஜெயவர்தனவின் நியமனத்தை நிரந்தரமாக கோரி அப்போதைய ஐஜிபி நந்தன விக்ரம் ரெட்னு நந்தன விக்ரட்ன அவர்கள் இவங்க ஒரு சிபாரிசு செஞ்சாங்களாம். எங்க போலீஸ் கமிஷனுக்கு ஒரு சிபாரிசு செஞ்சிருக்கலாம். மற்றது கடமைகளை தவிர்த்து விட்டார், கணனிகளிலிருந்து அனைத்து தரவுகளையும் அவர் அழித்து விட்டார். தண்டனை சட்டத்தின் விதிகளின் கீழ் யாரு? இந்த நலிந்த நிலந்த ஜெயவர்தன நிலந்த ஜெயவர்தன கம்ப்யூட்டர்ல எல்லாம் அழிச்சிட்டார். இதுதான் நாங்க சொல்லிக் கொண்டிருக்கிறோம், புள்ளக்குட்டியை தூக்கலா, புள்ள தம்பியை தூக்கலா, ஒரு ஆதாரம் இல்லைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். சகல ஆதாரம் அழிச்சு போட்டோம் அழிச்சு போட்டான்ட்டு நீங்க கேட்டீங்களா? கேட்க மாட்டாங்க. அதே போன்று வாய்ஸ் ரெக்கார்டிங்கும் இல்லை, போகணும் இல்லை, இந்த டயலாக் கம்பெனில இருந்து அதையும் அழிச்சு போட்டாங்க. அப்ப ஆக எல்லாமே திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலை, மிக பயங்கரமாக திட்டமிடப்பட்ட கொலை, ஆட்சிக்காக, கோட்டையன் ஆட்சிக்கு வர வேணும் என்றதுக்காக செய்யப்பட்ட ஒரு கொலை அது. அது திட்டமிடப்பட்ட கொலை. அதுக்காக அதன் பின்னணியில் யாரு வாராங்க? நாம இப்ப சொல்லப்பட்ட காக்கிகள் தான் வாராங்க. அப்படி இருக்கட்டுமா? இப்ப செய்திக்குள்ள போனாங்க. இப்ப சரிதானே? இவங்களை பத்தா நாங்க மூன்று பகுதிகளாக அலச போறோம். யார் யார் என்ன பொறுப்பு, எங்கெங்க கோட்டை விட்டாங்க, எதுக்காக கோட்டை விட்டாங்க என்று ஒன்பது விடயங்கள் பற்றி மூன்று ஆய்வுக்குள்ள நாங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணித்தான் இது சொல்ல வேண்டியிருக்குது. மூன்று பிரிவுகளாக கொலை குற்றவாளிகளை பாதுகாக்கவே கோட்டாபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க தரப்பு சானி அபேசேகர, ரவி செனிவிரட்ன உள்ளிட்ட திறமையான அதிகாரிகளை பதவியிலிருந்து நீக்கியது. ஆனால் எமக்கு அப்படியான எந்த தனிப்பட்ட தேவையும் கிடையாது. எனவே நாம் விசாரணைகளுக்காக திறமையான அதிகாரிகளை ஈடுபடுத்துவோம் என்று அமைச்சர் பிமல் ரெட்நாயக்க தெரிவித்துள்ளார். ஈஸ்டர் கொலை குற்றவாளிகளை கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்போம், அவர்கள் ஒருபோதும் தப்ப முடியாது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஆரம்பிச்சுட்டாங்களே இந்த சீனியர் டிஐஜி இந்த டிஸ்மிஸுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக புதைகள் கிளம்ப போகுது. உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்குமாறு கர்தினால் உட்பட கத்தோலிக்க திருச்சபை தொடர்ச்சியாக கோரிக்கை விடுத்து வருகின்றது. எம்மிடம் மாத்திரமல்ல, இதற்கு முன்னர் பதவியில் இருந்த அரசிடமும் இந்த கோரிக்கைகள் விடுக்கப்பட்டது. ஆனால் என்ன நடந்தது? குற்றத்தை மறைப்பதற்கு செய்யக்கூடிய ஒரு வழிமுறையை அதிகாரிகள் இடமாற்றமாக வழங்குவதாகும். இதற்கு அமையவே கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்தவுடன் சிஐடியில் இருந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட சிஐடி அதிகாரிகளுக்கு இடமாற்றம் வழங்கினார். அதே போன்று அதிகாரிகளை பதவி நீக்கம் செய்தனர், விளக்கமறியலில் வைத்தனர். சாட்சியங்களை திரட்டும் திறமையான அதிகாரிகளுக்கு பதிலாக திறமையற்ற மோட்டு அதிகாரிகளை பதவிகளுக்கு அமர்த்தினார்கள். சரிதானே? இனி ரணில் ராஜபக்ச தரப்பு ஊழல் மோசடியில் ஈடுபட்டது ஒருபுறம் இருக்க, போலீஸ் திணைக்களம், குற்ற புலனாய்வு திணைக்களம் மற்றும் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆகியவற்றை குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக பயன்படுத்தினார்கள். எவ்வளவு உண்மை தெரியுமா இது? உண்மையிலே இது உண்மை, வெளிவராத உண்மை. எவ்வளவு இந்த அரசாங்கத்துக்கு சொல்லலாம் பாருங்க, இதுதான் உண்மை. ஆக மூன்று துறைகளையும் கோட்டையினும் ரணிலும் பயன்படுத்தினாங்க, தைரியமா சொல்லலாம். எனவே உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ள திறமையான அதிகாரிகள் நியமிக்குமாறு கர்தினால் மாத்திரமல்ல முழு கத்தோலிக்க சமூகமும் எம்மிடம் கோரிக்கை விடுத்தது.
அப்ப இந்த விசாரணை கொண்டு போறதுக்கு தகுந்த அதிகாரிகள் நியமிக்குமாறு தான் கர்ணா ரஞ்சித் ஆண்டகை அவர்கள் பல கோரிக்கை அரசாங்கத்துக்கு கொடுத்திருந்தார். இப்போது கொஞ்சம் திருப்தி அடைகிறார். ஏற்கனவே ஒரு அதிருப்தி இருந்தாலும் இப்போது திருப்திக்கு வந்துகிறார். பிரகீத் எக்னெலிகொட காணாமல் ஆக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார். அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்காட்டப்பட்ட போது சிஐடியின் பணிப்பாளர் சானி அபேசேகர முக்கிய சாட்சியாளராக பெயரிடப்பட்டுள்ளார். இதற்கு அவரது மனைவி, அதாவது எக்னெலிகொட மனைவி மகிழ்ச்சியை தெரிவித்து நன்றியையும் வெளிப்படுத்தியுள்ளார். முன்னாள் அரச புலனாய்வு சேவை இயக்குநரும் சிரேஷ்ட பிரதி பொலிஸ்மா அதிபருமான சீனியர் டிஐஜி நிலந்த ஜெயவர்தனவை போலீஸ் சேவையிலிருந்து நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த தீர்மானத்தை நேற்று தேசிய போலீஸ் ஆணையம் மேற்கொண்டுள்ளது. ஓய்வு பெற்ற நீதிமன்ற நீதிபதி கௌரவ லலித் ஏகநாயக்க தலைமையிலான ஆணையம் நேற்று கூடி சமர்ப்பிக்கப்பட்ட விசாரணை அறிக்கைகளை மதிப்பாய்வு செய்த செய்த பின்னர் இந்த முடிவை போலீஸ் தேசிய ஆணை ஆணைக்குழுவுக்கு பரிந்துரைத்துள்ளனர். ஈஸ்டர் பயங்கரவாத தாக்குதலுக்கு முன்னர் பெறப்பட்ட உளவுத்துறை தகவல்களின் அடிப்படையில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறுவதற்காக நிலந்த ஜெயவர்தன மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அவரை குற்றவாளி என கண்டறிந்த ஒழுக்காற்று விசாரணையை தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் தாக்குதல்களை நடத்த நடந்த நேரத்தில் ஜெயவர்தன அரச புலனாய்வு சேவையின் இயக்குநராக பணியாற்றி வந்தமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான ஒழுக்காற்று விசாரணைகளை தொடர்ந்து முன்னாள் மூத்த துணை காவல் ஆய்வாளர் நிலந்த ஜெயவர்தனவின் சேவையை தேசிய காவல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக பணி நீக்கம் செய்துள்ளது. முன்னர் அரச புலனாய்வு சேவையின் தலைவராக பணியாற்றிய ஜெயவர்தன ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேசிய காவல்துறை ஆணையத்தால் கட்டாய விடுவிப்பில் விடுவிக்கப்பட்டார். கட்டாய விடுவிப்பில் விடுவி விடுப்பில் விடுவிக்கப்பட்டார். உள் விசாரணை நிலுவையில் உள்ளது. விசாரணை முடிவில் ஜெயவர்தனவை சேவையிலிருந்து நீக்குவதற்கு தேசிய போலீஸ் ஆணைக்குழு ஒரு உத்தரவை பிறப்பித்துள்ளது. இப்ப நீங்க கேட்கலாம் இல்லையா, இவரை என்னடா இவர் சேவையில இல்லாத ஒருத்தருக்கு எப்படி டிஸ்மிஸ் பண்றது? இல்ல, அவரை கட்டாய சேவையில அவர் அனுப்பப்பட்டாலும் அவர் வழக்கு முடிஞ்சு சேவைக்கு வரலாம். இப்போது டிஸ்மிஸ்குள்ள வந்திருக்கிறார். இனி அவர் உச்ச நீதிமன்றம் போய் வந்தா கொண்டும் நான் நினைக்கல இவர் கம்பி எண்ணுவார். ரைட் தானே? இவரு இவர் எல்லாம் குற்றச்சாட்டு முடிந்த பிறகு கோட்டையனுக்கு எல்லாம் விளக்கு பிடிச்ச ஆக்கள் தானே, கோட்டையனுக்கு கீழே இயங்கின கோட்டை என்ன லெப்ட் அண்ட் ரைட். ஆக இந்த ஈஸ்டர் குண்டு வெடிப்புல இந்த அண்ணாச்சி முத முத கம்பி என்ன போறார். இப்ப இவர் தொடர்ந்து தூக்கு தண்டனைக்கு போக போறாரா இல்ல தனக்கு மேல உள்ள ஆட்களை காட்டி கொடுப்பாரான்றத இந்த ஜெயவர்தன முடிவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றார். ஜூலை நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அன்று அன்று மூன்று பேர் கொண்ட தீப்பாயத்தால் என்பிசி நேஷனல் நேஷனல் போலீஸ் கமிஷனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட முறையான ஒழுங்கு விசாரணை அறிக்கைகளின்படி கட்டாய விடுவிப்பில் விடுப்பில் இருந்த ஜெயவர்தன குற்ற பத்திரிகையில் பட்டியலிடப்பட்டுள்ள அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டது. கடந்த ஆண்டு உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவின்படி ஈஸ்டர் ஞாயிறு குண்டு குண்டுவெடிப்பில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எழுபத்தி ஐந்து மில்லியன் இழப்பீடு வழங்க தவறியதற்காக ஜெயவர்தன மீது சட்டமாதிபர் நீதிமன்ற அவமதிப்பு குற்றச்சாட்டுகளை தாக்கல் செய்திருந்தார். ஜனவரி பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உச்ச நீதிமன்ற முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் சேமசிறி பெர்னாண்டோ, முன்னாள் ஐஜிபி பூஜித ஜெயசுந்தர, முன்னாள் தேசிய புலனாய்வு தலைவர் சிசிர மெண்டிஸ் மற்றும் முன்னாள் புலனாய்வு தலைவர் நிலந்த ஜெயவர்தன் ஆகியோர் தாக்குதல்களை தடுத்திருக்கக்கூடிய முன்கூட்டிய உளவுத்துறையின் மீது செயல்பட தவறியதன் மூலம் மனுதாரர்களின் அடிப்படை உரிமைகளை மீறியதாக தீர்ப்பளிக்கப்பட்டது. இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட கொல்லப்பட்ட மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்த ஒருங்கிணைந்த தற்கொலை குண்டுவெடிப்புகளில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் இழப்பீடு வழங்க நீதிமன்றம் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு குண்டுவெடிப்புக்கு முன்னர் மாநில புலனாய்வு பிரிவின் அரச மாநில இயக்குநராக அவர் நடந்து கொண்டதற்கான ஒழுக்காற்று விசாரணைகளை தொடர்ந்து மூத்த துணை இன்ஸ்பெக்டர் ஜெனரல் நிலந்த ஜெயவர்தன இலங்கை காவல் சேவையிலிருந்து நீக்கப்பட்டிருந்தார். இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டோர் கொல்லப்பட்ட மற்றும் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஒருங்கிணைந்த பயங்கரவாத தாக்குதல்களை தடுக்கக்கூடிய உளவுத்துறைகளின் அறிக்கைகளின்படி செயல்பட தவறியது தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் ஜெயவர்தனே குற்றவாளி என தேசிய காவல் ஆணையம் தீர்ப்பளித்திருந்தது. முறையான விசாரணை மற்றும் துணை ஆவணங்களின் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, நேற்று முன்தினமனா கடந்த வாரமா இல்லையே வியாழக்கிழமை ஆஹ் அன்று ஆணையத்தின் அமர்வில் அவரை பணி நீக்கம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. குறிப்பிட்ட குற்றங்கள் நிறுவன குறியீட்டின் மூலம், அதாவது ஈகோடன் சொல்லுவோம், அது முதல் அட்டவணையின் கீழ் வருகின்றன. மேலும் அவை உடனடியாக சேவையிலிருந்து நீக்கப்பட வேண்டிய அளவுக்கு கடுமையான கடுமையானதாக கருதப்பட்டது. விசாரணை முழுவதும் கட்டாய விடுப்பில் விடுவிப்பில் விடுப்பில் இருந்த ஜெயவர்தன குண்டுவெடிப்புகளுக்கு வழிவகுத்த காலகட்டத்தில் புலனாய்வு இயக்குநராக பணியாற்றினார். ஈஸ்டர் தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணையம் உட்பட பல விசாரணைகளின் போது அவரது பங்கு கடுமையான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது.
தேசிய காவல் ஆணையம் முன்னாள் அரச புலனாய்வு சேவை இயக்குநரும் மூத்த காவல்துறை கண்காணிப்பாளருமான நிலந்த ஜெயவர்த்தனவின் சேவைகளை காவல்துறையிலிருந்து நீக்கியுள்ளது. சீனியர் டிஐஜி ஜெயவர்த்தன மீதான ஏழு குற்றச்சாட்டுகளில் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். அனைத்து ஈஸ்டர் ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்புடையவை. தேசிய காவல் ஆணையத்தின் முறையான விசாரணையில் அவர் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டு அவரது சேவைகள் கடந்த நேற்று நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை முதல் நிறுத்தப்பட்டன என்று விசாரணையுடன் தொடர்புடைய ஆஹ் அதிகாரி ஒருவர் நேற்று தெரிவித்திருக்கின்றார் ஊடகங்களுக்கு. ஊடகங்களுக்கு ஒரு செய்தியாக வந்திருக்கின்றது. ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி கௌரவ லலித் ஏகநாயக்க தலைமையிலான தேசிய காவல் ஆணையம் விசாரணைகள் கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் இந்த இந்த உத்தரவை அல்லது இந்த கட்டளையை வழங்கி இருக்குது என்று சொல்லலாம். ஆமீர்களே, மிகவும் ஒரு இறுக்கமான தீர்ப்பாகத்தான் நாங்கள் இதை பார்க்கின்றோம். எப்படி பார்த்தாலும் இந்த ஜெயவர்தன் அவர்கள் மிக ஒரு ஆபத்தான கட்டத்தில் இருக்கின்றார். இவர் தன்னுடைய எஜமானர்களை காட்டி கொடுக்கலாம், சொல்லலாம், இவர் ஒரு சாட்சியாக மாறலாம். இப்பொழுது ஆஹ் ஈஸ்டர் குண்டுவெடிப்பு ஒரு வேறு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக இன்னும் இருவர் கைது செய்யப்பட இருக்கின்றார்கள். அது அதுவும் நாங்கள் அடுத்த அடுத்த கட்டங்களில் தரப்போகின்றோம். ஆஹ் இப்ப காக்கி சட்டை தான் கைது வரப்போகுது. அப்ப சரிதானே இந்த ஆட்சி? இப்ப ஒரு நீதிமன்றத்துல அனுமதி இல்லாமல் எதையும் செய்ய முடியாது. நான் இந்த ஊடறுப்பிலே சொல்லியிருந்தேன், அனுரை அவர்கள் நீதிமன்றம் ஊடாகவே எல்லாவற்றையும் செய்ய போகின்றார். அப்ப நீதிமன்றம் எடுக்கின்ற முடிவுகளுக்கும் அது சட்டபூர்வமா, ஏன்னா நாளைக்கு அவருக்கு சிக்கல் வரக்கூடாதுல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸுக்கு போய் அவங்க எல்லாம் மண்டு வரலாம் இல்லை. அதனால நீதிமன்றம் ஊடாக உச்சி உச்ச நீதிமன்றத்தை பொறுத்து ஜனாதிபதி கொடுக்கணும். உச்ச நீதிமன்றத்தில் வருகின்ற தீர்ப்புகளை ஜனாதிபதி தான் பாவ மன்னிப்பு கொடுக்கணும். இந்த ஜனாதிபதி கொடுக்க மாட்டார், யாரும் அதை எதிர்பார்க்க தேவையில்லை. சரிதானே? ஆகையினால இந்த நல்ல மனுஷாலாம் ஆனா கோட்டையினுக்காக விளக்கு பிடிச்சி சும்மா போய் தலையை கொடுத்துக்கிட்டு இவர் ஒரு தூக்கு தண்டனை கைதியாக மாறக்கூடிய மிக அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. சின்ன ஆட்டமாட ஆடினீங்க, சின்ன பொழப்பாடா பொழைச்சீங்க, அரசு புலனாய்வு வேற. சரி, அள்ளி காட்டுங்க. மீண்டும் நேர்களே பார்ட் டூவில் இன்று மாலையை சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் SunriseIndiaTV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.